திருவருள் டிவி நேயர்களுக்கு அன்பான bakthi வணக்கங்கள். நாளை நவராத்திரி திருநாள் நான்காம் நாள். ரொம்ப அழகா இந்த நவராத்திரி துவங்கி இசையோட நம்ம எல்லாரும் பயணிச்சுட்டு இருக்கோம். அம்பாளோட அனுகிரகத்தை நம்ம பெறுவதற்காக நம்மளுக்கு சிறந்த இசை கலைஞர்கள், அது கர்நாடக இசையோ திரை இசையோ, அந்த இசை அப்படிங்கிற விஷயத்துல மூழ்கி திளைத்தவர்கள் நமக்கு வந்து அவங்களுடைய அனுபவத்தையும் அவங்களுடைய பாடல் மூலமா நம்மளுக்கு அந்த பக்திய உணர்வை ஊட்டுறதோட அம்பாளுடைய அருளையும் நம்மளுக்கு பெற்று தந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியே ஆகணும். அப்படி இந்த நான்காம் நாள்ல வந்து லக்ஷ்மிக்கான அந்த அடுத்த மூன்று நாட்கள் துவங்குகிறது. இந்த நாட்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பான நாட்கள். நம்மளுடைய வீட்டுல என்னைக்கும் எல்லா விதமான செல்வமும் செழிச்சு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேண்டக்கூடிய திருநாட்களாக இந்த மூன்று நாட்கள் அமைஞ்சிருக்கு. இந்த நாட்கள்ல நீங்க பளிச்சுன்னு இருக்கிற கலரை பார்த்து நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ ஆரஞ்சு கலர் தான் நம்ம வந்து உடுத்திக்கணும். ஸோ என்ன நைவேத்தியம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஆனா தன்னுடைய குரல் மூலமாக அம்பாளுக்கு நைவேத்தியம் செய்ய வந்திருக்காங்க. இசை ஒரு அர்ப்பணிப்பே கொடுக்க வந்திருக்கிறாங்க. மிகச்சிறந்த ஒரு இசை கலைஞர், ஆஹ் நிறைய பெரிய பெரிய குருக்கள்கிட்ட பாடாந்திரம் பண்ணி அந்த குருகுல வாசம் எடுத்துக்கிட்ட திரு கணேஷ்ராமன் அவர்கள். வணக்கம் கணேஷ்ராமன், நல்லபடியா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம். நல்லா நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம். எங்களுடைய திருவருள் டிவி சேனலுக்கு நீங்க வந்து இந்த நவராத்திரி திருவிழாவை உங்களுடைய இசை மூலமாக சிறப்பு செய்வதற்கு வந்திருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதுக்கு எங்களுடைய நன்றிகளை முதல்ல தெரிவிச்சுக்கிறோம்.
ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
இப்ப இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நவராத்திரி திருநாள் எப்படி துவங்குது அப்படின்னா, தினமும் வந்து annapoorana astakam இருக்கு இல்லையா, டெய்லி ஒரு annapoorana astakam. ஏன்னா இந்த நவராத்திரி அப்படின்னாலே பாத்தீங்கன்னா எல்லார் வீட்டுக்கும் குழந்தைங்க யூஸ்வலாக போனா ஐ சுண்டல் தருவாங்கல்ல, சாதம் தருவாங்கல்ல அப்படின்னு சொல்லுவாங்க.
சுண்டல். ஆமாம் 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 ஆமாம்.
அதாவது விளையாட்டா இருந்தா கூட இருக்கிறவர்களுக்கு நம்ம அதை கொடுக்குறோங்கிறத தாண்டி இல்லாதவர்களுக்கும் உணவு அளிக்கணும் அப்படிங்கிறது ஒரு தாத்பரியத்தோட இந்த நவராத்திரியில நம்ம அன்னபூர்ணாஷ்டகத்தை எடுத்து அந்த பாடலையும் சொல்லி கொடுத்து அதனுடைய அர்த்தம் அதனுடைய தாத்பரியம் எல்லாம் நம்ம வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். ஆக உங்க முன்னாடி இன்னைக்கு பாடுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சது என்னுடைய பாக்கியமா நான் வந்து நினைக்கிறேன். ஸோ முதல்ல உங்க பெர்மிஷனோட அந்த அன்னபூர்ணாஷ்டக பாடல் நான்காம் பாடலை சொல்லி அதனுடைய கருத்தை நான் வந்து சொல்லிடுறேன்.
ரொம்ப சந்தோஷம்,
அதன் பிறகு உங்களுடைய இசையில நாங்கள் வந்து மூழ்கி திளைக்கிறதுக்கு காத்திருக்கோம். அதுவும் லக்ஷ்மி தேவியுடைய பாடலுடைய துவக்கமாக உங்களுடைய பாடல் அமைய போகுது.
ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம். கைலாசாச்சல கந்தராலயகரி கௌரி உமா சங்கரி கௌமாரி நிகமார்த்த கோஷரகரி ஓம்கார பீஜாட்சரி மோக்ஷத்வார கவாட பாட நகரி காசிபுராதீஸ்வரி பிக்ஷாம் தேஹி கிருபாவலம்ப நகரி மாதான்னபூர்ணேஸ்வரி மாதான்னபூர்ணேஸ்வரி இந்த நான்காவது அன்னபூர்ணாஷ்டக பாடலினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கைலாச மலையின் குகைகளில் வசிப்பவளே. ஓம் அப்படின்ற அந்த மந்திரம் இல்லையா, அதற்கு முதன்மையான எழுத்தாக அமைந்த இறைவியே அப்படின்னு சொல்லி அன்னபூரணியை குறிப்பிடுறாங்க. பயத்தை போக்குபவளே, எல்லோருக்கும் ஜகத்தில் உள்ள ஒவ்வொரு ஜீவராசிக்கும் உணவை அளிப்பதற்கு காரணமாக இருப்பவளே. அதே போல நம்ம இறைவனிடத்துல முக்தி அடையறதுக்கு கண்டிப்பா நமக்கு ஒரு வழி தேவை, ஒரு துணை தேவை. அதற்கு துணையாக நமக்கு இருக்கக்கூடிய சுவாமியே அன்னபூரணியே அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து இறைவியை குறிப்பிடுறாங்க. எப்பொழுதும் கன்னி பருவத்தோடு இருக்கக்கூடிய சக்தியே, தேவியே, நீ எங்களுக்கு அருள் புரியணும். இந்த உலகத்தில் உள்ள எல்லா ஜீவராசிகளுக்கும் உணவு கிடைக்குமாறு நீ அருள் புரியிற. உன்னுடைய அருளின் மூலமாக என் சார்பாக அந்த நல்ல காரியம் நடந்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்றத குறிப்பிடுற விதமாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. வேதத்தின் பொருளாக இருக்கக்கூடிய அன்னபூரணியே, இந்த பிக்ஷைய நீ எனக்கு மனமும் வந்து அளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டும் விதமாக இந்த நான்காவது அன்னபூர்ணாஷ்டக பாடலினுடைய அர்த்தம் சிறப்பா அமைஞ்சிருக்கு. ஆக இந்த பாடல் முழுக்கவுமே, அன்னபூர்ணாஷ்டகம் முழுக்கவுமே எப்படி அமைஞ்சிருக்கும் அப்படின்னா, எனக்கு உணவு கிடைக்கணும், மற்றவர்களுக்கும் உணவு கிடைக்கணும், அவர்களுக்கு உணவு கொடுப்பதற்கான சக்தியையும் நீ எனக்கு அளிக்க வேண்டும் அப்படிங்கிறத வெளிப்படுத்தக்கூடிய விதமாகத்தான் இதனுடைய அர்த்தம் அமைஞ்சிருக்கு. இதுதான் அன்னபூர்ணாஷ்டகத்தினுடைய தாத்பரியம். நான் மறுபடியுமே உங்களுக்கு ஞாபகப்படுத்திடுறேன். அன்னபூர்ணாஷ்டகம் படிக்கிறதுக்கு முன்னாடி வீட்டில் நீங்கள் வந்து நிறைய பேர் வீட்டில் இப்போ அன்னபூரணி வச்சு நம்ம வந்து கும்பிடுறோம். ஆக ஒரு தட்டில் அரிசி நிரப்பி அன்னபூரணிக்கு வந்து பொட்டெல்லாம் வச்சுட்டு பூ வச்சு ஏதோ ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கல்கண்டோ இல்லை ஒரு குட்டி விஷயம், நீங்கள் ஒரு சக்கரை கூட வச்சு நைவேத்தியம் பண்ணலாம். வச்சு இந்த அன்னபூர்ணாஷ்டகம் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் என்றைக்குமே உணவு தட்டுப்பாடு இருக்கவே இருக்காது அப்படிங்கிறதுல எள்ளளவும் சந்தேகமே வேண்டாம். ஆக இந்த அர்த்தத்தை பார்த்துட்டோம். இந்த நாள்ல, அதாவது இந்த நான்காவது நாள்ல, நாளைக்கு நான்காம் நாள்லயே அப்ப நம்ம என்ன நைவேத்தியம் செய்யணும் லக்ஷ்மி தேவிக்கு அப்படிங்கறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த நான்காம் நாள்ல லக்ஷ்மி தேவிக்கு பச்சை பயிறு சுண்டலும் சர்க்கரை பொங்கலும் நெய்வேத்தியம் செய்வது ரொம்பவே சிறப்பு. பச்சை பயிறு அப்படிங்கிறது விருத்தி. அதனால வந்து கண்டிப்பா இந்த நாளை துவங்கும் போது நீங்க இந்த நைவேத்தியத்தை செஞ்சீங்க அப்படின்னா உங்க வீட்டுல உணவு தட்டுப்பாடோ இல்ல பொருள் தட்டுப்பாடோ இருக்கவே இருக்காது. ஆக இந்த நைவேத்தியம்லாம் பார்த்துட்டோம். இந்த நவராத்திரிக்கு தன்னுடைய பாடல் மூலமாக இசை நைவேத்தியம் கொடுக்க வந்திருக்காங்க திரு கணேஷ்ராமன் அவர்கள். ஸோ அவர்கிட்ட பேசி அவரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அவருடைய பாடலை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? சொல்லுங்க கணேஷ்ராமன், உங்களுடைய இசை பயணமானது எப்படி இருந்திருக்கு? ஏன்னா நான் ஏன் இந்த கேள்வி கேட்கிறேன்னா, வரக்கூடிய விருந்தினர்கள் எல்லாமே அவங்களுடைய கதையை சொல்லும்போது அது ஒரு விதத்துல அவங்களுக்கு மற்றவர்களுக்கு ஒரு உதாரணமாகவோ இல்லை இன்ஸ்பிரேஷனாகவோ இருக்கு. ஸோ அப்படி உங்களுடைய பயணத்தையும் நாங்கள் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட சிறு வயதில் நான் இசை வந்து திருமதி பானுமதி சேதுராமன் கற்றுண்டேன் மாமிட்ட.
ஓகே
அதுக்கப்புறம் வந்து காலேஜில் வந்து ஒரு ப்ரொஃபஷனாக எடுக்கலாம், அந்த இசையை வந்து ப்ரொஃபஷனாக எடுக்கலாம் எனக்கு சிறு வயதில் ஆர்வம் ஜாஸ்தி.
ஓகே
ஸோ அதனால் ஒரு பிஏ மியூசிக் எடுக்கலாம் அப்படின்னு வந்து ஒரு தீர்மானம் பண்ணேன். ஸோ வீட்லேயும் ஒத்துக்கிட்டாங்க, சரி இசை படிக்கணும் அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க.
ஃபர்ஸ்ட் சாதனையே அதுதான் வீட்ல ஒத்துக்கிட்டாங்க.
ஆமாம், ஒத்துக்கிட்டாங்க. அதுதான் ரொம்ப ஒரு பெரிய இன்ஸ்பயராக இருந்தது எனக்கு. அதுக்கப்புறம் பிஏ ஜாயின் பண்ணேன். அப்புறம் பிஏ மியூசிக் வந்து யூனிவர்சிட்டி ரேங்க் ஒன்று வாங்கினேன். கோல்டு மெடல் வச்சுட்டு இது வாங்கினேன்.
ஓ!
அங்கே சத்குரு சங்கீத வித்யாலயம் மதுரையில் மியூசிக் காலேஜில் அங்கே வாங்கினேன். அப்புறம் எம்ஏ மியூசிக் உடனே கண்டினியூ பண்ணேன்.
ம்.
ஸோ முடித்த கையோட ஸோ பிஹெச்டி வந்து உடனே எனக்கு உடனே மெரிட்டில் கிடச்சிது. ஸோ அதுவும் முனைவர் பட்டம் பிஹெச்டி வந்து முடிச்சிட்டேன் நான்.
சூப்பர். அப்ப நான் வந்து சொல்லிடுறேன், திரு முனைவர் கணேஷ்ராமன் அவர்களே எங்களுடைய ஷோக்கு உங்களை வரவேற்கிறதுல நாங்க வந்து ரொம்ப பெருமையா ஃபீல் பண்றோம்.
<laughs> ஆ ஆ ரொம்ப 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 சந்தோஷம். அதுவும் இல்லாமல் என்னோடய குரு வந்து சேர்த்தலை doctor K N Ranganatha Sharma sir இங்கே இருக்கார், சென்னையில் இருக்கார். அவர் தான் எனக்கு வந்து காலேஜ்லேருந்து இப்போ வரைக்கும் நான் அவர்கிட்ட டெய்லியும் கற்றுன்னு இருக்கேன். ஸோ இதுதான் வந்து திருவானைக்காவிலில் என்னோடய வீட்டில் இருக்கேன். நானும் அம்மாவும் இருக்கோம். நான் அது தவிர்த்து நிறைய அந்த இசையோட நிறைய அந்த ஒர்க் ஷாப்ஸு, எனக்கு டீச்சிங்னா ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
எனக்கு எனக்கு டீச்சிங்னா ரொம்ப ஒரு பேஷனாக நினைப்பேன் நான்.
அப்ப நீங்க இப்பவும் வந்து இசை சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க.
இசை நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கும் சொல்லிக் கொடுத்துட்டு இருந்தேன், காலேஜ்லேயும் சொல்லிக் கொடுத்துட்டு இருந்தேன்.
ஓகே.
ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸை என்ன என்னை பொறுத்தவரை அப்படின்னா ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு உருவாக்கணும். நம்ம ஒரு ஸ்டூடெண்ட்டை வந்து நம்ம உருவாக்கி அந்த இசையில் நம்மளாம் ஆர்வத்தை நிறைய ஜாஸ்தி பண்ணணும். அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு டீச்சிங் கொண்டு வரணும், ஒரு பெர்ஃப் பெர்ஃபார்மராக கொண்டு வரலாம், இல்லை ஒரு இன்ஸ்டியூஷனில் வச்சு நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு வெல் ரெகக்னைஸ்டாக டீச்சராக அப்படி கொண்டு வரணும் தான். ஏன்னா டீச்சிங் எனக்கு ஒரு பேஷனாக இருக்கனால தான் நிறைய ஸ்டூடெண்ட்ஸாக வந்து நான் உருவாக்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன்.
சூப்பர்.
ஸோ இதுதான் ஃப்யூச்சரில் வந்து நிறைய ஒரு இன்ஸ்டியூஷன் ஆரம்பித்து நிறைய ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய உருவாக்கணும் அப்படின்னு நிறையா எனக்கு அது ஒரு ஆசையெல்லாம் இருக்குது.
கண்டிப்பா, கண்டிப்பா. எங்களுடைய திருவருள் சேனலுக்குமே நிறைய பேர் வந்து பாட்டு கிளாஸ்லாம் கேட்டு வராங்க. ஸோ பேசிக்ஸ் நான் எடுக்கிறேன்னா அட்வான்ஸ் குழந்தைங்கள உங்ககிட்ட கொடுக்குறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம். ஏன் அப்படின்னா அவர் எனக்கு ஒரு விதத்துல வந்து கர்நாடக இசை குருங்க. ஸோ அதை நான் ரொம்ப சந்தோஷமா சொல்லிக்கிறேன். கணேஷ்ராமன், நீங்க சொன்னப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் எந்த வித தடையும் இல்லை. இப்போ இதை நீங்க ஒரு டாக்டரேட் வரைக்கும் நீங்க வந்து படிச்சிருக்கீங்க. ஸோ இந்த பயணமானதை நீங்க வந்து எப்படி பார்க்குறீங்க?
அதாவது பயணம் வந்து ரொம்ப அப்படின்னா அந்த இசை நூலும் நிறைய டிஃபிகல்ட்டிலாம் இருக்கும்.
ஓகே.
அதாவது சில இதெல்லாம் நம்ம வந்து ஒரு காலேஜில் படி, அதாவது காலேஜ் பொறுத்தவரை அந்த காலேஜில் சொன்ன பாடாந்தரம் மட்டும் போகாது. அதில் நம்ம செல்ஃபாக ப்ரைவேட்டாக யார்கிட்டாவது நம்ம நல்ல குருவாக வந்து கற்றுக்கிட்டா தான் ஒரு டிகிரிக்கு ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டு நம்மளுக்கு கிடைக்கும்.
ம்.
ஆக்சுவலாக பிஏ முடித்தோம், பிஏ முடிச்சு எம்ஏ முடிச்சு ஒரு ராகம் பாட சொன்னோம் அப்படின்னா எனக்கு எப்படி தெரியாது அப்படின்னு சொல்ல முடியாது.
ம்.
நம்ம நம்ம ஒரு காலேஜில் ஒரு அகடமிக் தான், it is academic தான்.
கண்டிப்பா.
ரொம்ப அகடமிக்கில் நம்ம கற்றுண்டு அதுக்கப்புறம் ஒரு அகடமிக்காக நம்ம அதில் நம்ம ரேங்க் வாங்குறது, அப்புறம் அதெல்லாம் வாங்குறது.
ம்.
அது தவிர்த்து ப்ரைவேட்டாக நம்ம நிறைய வந்து நிறைய ஒரு குருகிட்ட கற்று கற்றுக்கிட்டா தான் இதில் வந்து வெளியில் நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு டீச்சராகவும் இல்லை ஒரு பெர்ஃபார்மராகவும் வந்து அப்படின்னு வர முடியும் அப்படின்னு என்னோட சின்ன ஒரு சஜஷன் Suggestion.
இருக்க முடியும். Super. Thanks thanks for the suggestion. நீங்க இப்போ உங்களுடைய குரு சொன்னீங்க இல்லையா, திரு ரங்கநாத சர்மா அவர்கள், அவருடைய கச்சேரியெல்லாம் நீங்க போவீங்களா?
நிறைய பேருங்க சாரோட கச்சேரிக்குன்னா சென்னையில் நிறைய டிசம்பர் மியூசிக் சீசன் சாரோட நாரதகண சபாவோடது மியூசிக் அகாடமி, பிரம்மகண சபா, சாரோட பக்கத்துலேருந்து பாடுறது, அதெல்லாம் ரொம்ப ஒரு பெரிய ஒரு
ஆ.
ஓ!
ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் ஸ்டேஜாக நினைப்பேன். ஸோ ஒரு சாருக்கு சாருக்கே கிட்டத்தட்ட அரௌண்டாக ஒரு Amritavarshini global academy for Carnatic music அப்படின்னு ஒரு குளோபல் அகாடமியில் சாருக்கு ஒரு டூ தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் மேலே ஆல் ஓவர் வேர்ல்டில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க.
கண்டிப்பா. இருக்காங்க.
ஸோ அதிலே நான் ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கேன்.
ம்.
நான் ரொம்ப ஒரு பெருமை இருக்கிறேன். ஸோ இந்த இன்றைக்கி வந்து எனக்கு ஒரு நவராத்திரிக்கு ஒரு அற்புதமான ஒரு எனக்கு வாய்ப்பை அளித்த Sujitha மேடமுக்கும் அனைத்தும் டெக்னீஷியன்ஸ் அவாளுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you, thank you so much. ஆக்சுவலாக இங்கே திருவருளுக்கு உங்களை நாங்கள் கூப்பிட்டது எங்களுடைய பாக்கியம். இந்த நவராத்திரி வந்து இசை நிறைஞ்சு அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் வந்து பெர்ஃபார்மிங் ஆர்டிஸ்டாகவும் இருக்கீங்க இல்லையா?
ஆமாம், பர்ஃபார்மன்ஸ்.
ஓகே. இங்கே வரக்கூடியவர்கள் வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கர்நாடக இசை, திரை இசையெல்லாம் கலந்துருக்காங்க. ஒரு கர்நாடக இசை கச்சேரி ப்ராப்பராக கொடுக்கணும் அப்படின்ற பட்சத்தில் குழந்தைகள் வந்து அதுக்கு என்ன பயிற்சி எடுக்கணும், அதே மாதிரி அவங்க அதுக்கு எப்படி தயாராகணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அதாவது பயிற்சி வந்து எப்படின்னா, முதல்ல ஃபஸ்ட்டு நம்மளுக்கு வந்து எல்லாமே சொன்னால் மாயாமாளகோலை அப்படின்னு ஒரு ராகம் வந்து கர்நாடக சங்கீதத்தில் ஒரு பேசிக்கான ராகம் இருக்குது. அது தவிர்த்து எது ரொம்ப அப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஸ்கேல் இருக்குது. என்னென்ன ஆறு ஸ்கேல்னால் மாயாமாளகோலை இருக்குது, அது தவிர்த்து நட்டபைரவி, கீரவாணி, கரகரப்பிரியா, தீரசங்கராபரணம், கடைசி வந்து தோடி வச்சுக்கலாம்.
ம்.
இது ஒரு ஆறு ஸ்கேல் இருக்குது.
ஓகே.
இது அப்படியே டேரெக்டாக பிரதிமதிமம், பிரதிமதிமோட ஸ்கேல் இருக்குது. இந்த ஆறு ப்ளஸ் ஆறு பன்னெண்டு ஸ்கேலோட ஒரு டீச்சர்கிட்ட நான் வந்து அந்த ப்ராப்பரான கமகத்தை கற்றுக்கணும் நம்ம.
ஆ.
அந்த கமகத்தை கற்றுண்டு அதுலேருந்து நம்ம அலங்காரம், ஏதாவது ஒரு அலங்காரம், ஒரு துருவ சதுசர துருவத்தாளம் அலங்காரமோ இல்லை திஸ்ர திருப்புடை அலங்காரமோ ஒரு சிம்பிளான அலங்காரம் வந்து அந்த கமகத்தோட நம்ம அதில் பாடி அக்காரமாக பாடினா தான் ஒரு மனோதர்மம் ராகம் பாடுறது, ஒரு ஸ்வரம் பாடுறது அப்படின்னு. என்னை பொறுத்த ஒரு சின்ன ரெக்வஸ்ட்னா, நம்ம என்ன தான் குருட்ட நிறைய கற்றுட்டாலும் நம்ம நிறைய கேட்கணும். கேட்டு நம்ம செல்ஃபாக பாடி பார்த்து ஒர்க் பண்ணால் தான் வந்து எல்லாமே வந்து கச்சேரி சம்பிரதாயமும் சரி, நம்ம கல்பித்த சங்கீதமுக்கும் நிறைய வந்து நம்ம ஒரு நிறைய பாடலாம் அப்படின்னு அப்படி என்னோட சின்ன ஒரு
பாட முடியும். கண்டிப்பா. சின்னல ரொம்ப பெரிய விஷயம் சொல்லியிருக்கீங்க.
ஒரு சின்ன ஒரு ஸ்மாலோட ஒரு அனுபவம் தான்.
கண்டிப்பா. அதாவது ஏன்னா இத வந்து வெறும் வீடியோ பார்த்து கத்துக்கிறத தாண்டி குரு வைக்கணும் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாங்க. இங்க வந்திருக்க கலைஞர்கள்லயே. குரு மட்டும் பத்தாது, அதை நம்ம வந்து இன்னும் அதிகமா இசையை கேட்கணும்னு இன்னொரு ஒரு மியூசிஷியன் சொல்றாங்க. அண்ட் இதுல நான் கவனிச்ச வரைக்கும் இங்க வந்து எல்லா மியூசிஷியன்ஸுமே சொன்ன விஷயங்கள் என்ன அப்படின்னா, யாருமே வந்து ஒரு ஹையர் எண்ட் பாட்டை பாட சொல்லி சொல்லலை. எல்லாருமே சரளி வரிசை, ஜண்ட வரிசை, தாட்டு வரிசைகள், அலங்காரங்கள், இதை ஆக்காரத்துல பாடுறது, இப்படியான விஷயங்கள் தான் குறிப்பிட்டிருக்காங்க.
அக்காரமா அதாவது அது அது தவிர்த்து ரொம்ப ஒரு ரொம்ப மிக ஒரு முக்கியமான இசை உருப்படி அப்படின்னு சொன்னால் வர்ணம். அதான் வர்ணம் வந்து நம்ம நிறைய கற்றுக்க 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 மினிமமே ஒரு இருபத்தஞ்சு வர்ணம், இருபதுலேயும் இருபத்தஞ்சு வர்ணம் வந்து கற்றுக்கிட்டா தான் நம்ம ராகம் பாடுறதுக்கும் ஒரு கிருதி நம்ம ப டக்குன்னு வாங்கி பாடுறதுக்கும் நம்மளுக்கு ரொம்ப ஒரு பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆ. தெரியணும்.
ஸோ இது வந்து பேசிக்ஸில் மாயாமாளவில் இருந்தவங்களுக்கு அது ரொம்ப பெரிய ஒரு பேசிக்காக இருக்குது. அது தவிர followed by varnam is the prominent composition in this Carnatic music தான்.
சூப்பர். ரொம்ப அருமையான வேல்யூபிளான கருத்துக்கள் சொல்லியிருக்கீங்க.
எப்படி சொல்றது, இப்ப விட்டா உங்கள்கிட்ட நாங்க இன்னொரு ஒரு மணி நேரம் கிளாஸே உட்காந்துடலாம் போல் இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப சந்தோஷம்.
நீங்க ரொம்ப பயனுள்ள தகவல்கள் இசை பத்தி இந்த குழந்தைங்களுக்கும் நீங்க வந்து பகிர்ந்துகிட்டதுக்கு. உங்களுடைய பாடல் லக்ஷ்மி தேவி பேர்ல முதல் நாள் நீங்க துவங்க போறீங்க. ஆக என்ன பாடல் அப்படிங்கறத நாங்க தெரிஞ்சுக்கலாமா?
அதாவது இந்த இசை உருப்படி வந்து ஸ்ரீ வரலட்சுமி நமஸ்துப்யம் அப்படின்னு ஒரு கிருதி. இது வந்து ரூபக தாளத்தில் அமைஞ்சிருக்கு. இது தீட்சிதர் சங்கீத மும்மூர்த்திகளால் முத்துசுவாமி தீட்சிதர் அவர் தான் இயற்றியிருக்கார். இந்த கிருதியில் என்ன ஒரு இதுன்னா, அந்த கோப்புச்ச எத்தின்னு ஒரு இதில் வந்து மியூசிக்கில் சொல்லுவாங்க, கோப்புச்ச எத்தி.
ஓகே.
அதாவது பசுமாட்டோட அந்த வால் வந்து ஒரே மாதிரி இருக்கும். அந்த வால், பசுமாட்டோட வால் வந்து ஒரே மாதிரி இருக்கும்.
ம்.
இதில் எப்படி சொல்லியிருக்கார் தீட்சிதர்னா, பல்லவிலே சொல்லிட்டார். என்னன்னா, ஸ்ரீ சா ரசபதே ரசபதே சபதே பதே, இது வந்து அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வரும்.
ஓகே, அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வரும்ன்ற மாதிரி.
இப்போ அந்த மாதிரி வந்து கோபுச்ச எத்தியில் வந்து மியூசிக்கில் டேக்கில் வந்து தீட்சிதர் வந்து பல்லவியில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு அழகான இசை உருப்படியை அமைச்சிருக்காரு.
ஆ, சூப்பர். அதை நாங்க கேட்கறதுக்கு காத்துட்டு இருக்கோம்.
ஸ்ரீவரலக்ஷ்மி நமஸ்துப்யம். ஸ்ரீவரலக்ஷ்மி நமஸ்துப்யம். வசுப்ரதே ஸ்ரீவரலக்ஷ்மி நமஸ்துப்யம். வசுப்ரதே ஸ்ரீ சரசபதே ரசபதே சபதே பதே பதே ஸ்ரீவரலக்ஷ்மி நமஸ்துப்யம். வசுப்ரதே ஸ்ரீ சரசபதே ரசபதே சபதே பதே பதே ஸ்ரீவரலக்ஷ்மி நமஸ்துப்யம். வசுப்ரதே ஸ்ரீ சரசபதே ரசபதே சபதே பதே பதே ஸ்ரீ வரலக்ஷ்மி நமஸ்துப்யம்.
பாவஜ ஜனக பிராண வல்லபே சுவர்ணபே பாவஜ ஜனக பிராண வல்லபே சுவர்ணபே பாவஜ ஜனக பிராண வல்லபே சுவர்ணபே பானுகோட்டி சமான பிரபே பக்த சுலபே பானுகோட்டி சமான பிரபே பக்த சுலபே சேவக ஜனபாலில்யை ஸ்ருத பங்கஜமாலின்யை கேவல குணசாலின்யை கேசவகிருத கேலின்யை சேவக ஜனபாலில்யை ஸ்ருத பங்கஜமாலின்யை கேவல குணசாலின்யை கேசவகிருத கேலின்யை ஸ்ரீவரலக்ஷ்மீ நமஸ்துப்யம் வசுப்ரதே ஸ்ரீ சரசபதே ரசபதே சபதே பதே பதே ஸ்ரீ வரலக்ஷ்மீ நமஸ்துப்யம். ஸ்ராவண பௌர்ணமி பூர்வஸ்த சுக்ரவாரே ஸ்ராவண பௌர்ணமி பூர்வஸ்த சுக்ரவாரே சாருமதி பிரபிருதிபிர்பூஜிதா கரே தேவாதி குரு குஹ சமா பீதமணிமய ஹரே தீன ஜன சம்ரக்ஷண நிபுண கனகதாரே ದೀನ ಜನ ಸಂರಕ್ಷಣ ನಿಪುಣ ಕನಕ ದಾರೆ ಭಾವನ ಭೇದ ಚತುರೆ ಭಾರತಿ ಸಲ್ನುತವರೆ ಭಾವನ ಭೇದ ಚತುರೆ ಭಾರತಿ ಸಲ್ನುತವರೆ ಕೈವಲ್ಯ ವಿತರಣ ಪರೆ ಕೌಶಿದ ಬಲ ಪ್ರದಗರೆ ಭಾವನ ಭೇದ ಚತುರೆ ಭಾರತಿ ಸಲ್ನುತವರೆ ಕೈವಲ್ಯ ವಿತರಣ ಪರೆ ಕೌಶಿದ ಬಲ ಪ್ರದಗರೆ ಶ್ರೀವರಲಕ್ಷ್ಮೀ ನಮಸ್ತುಭ್ಯಂ ವಸುಪ್ರತೆ ಶ್ರೀ ಸರಸಪದೇ ರಸಪದೇ ಸಪದೇ ಪದೇ ಪದೇ ಶ್ರೀ ವರಲಕ್ಷ್ಮೀ ನಮಸ್ತುಭ್ಯಂ.
ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது கணேஷ். எப்படின்னா வந்து அந்த கோபுச்சை எதை சொன்னீங்க இல்லையா, கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வார்த்தைகள் குறைஞ்சிட்டே வர்றது வந்து அதில் வந்து வார்த்தைகள் மட்டும் இல்லை, அந்த வால்யூமும் குறைச்சிட்டே வந்தீங்க.
<laughs> வாவ்!
அந்த பத்தைய ஆரம்பிக்கும் போதெல்லாம் அவ்வளோ அழகாக இருந்தது.
ரொம்ப சந்தோஷம்.
உங்களுடைய பாடல் மூலமாக வந்து லக்ஷ்மி தேவியினுடைய அருளை எங்கள் எல்லாருக்கும் நீங்கள் வாங்கி கொடுத்துருக்கீங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு திருவருள் டிவி சேனல் மூலமாக எங்களுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம்.
ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இசை நிறைஞ்ச ஒரு நவராத்திரியாக இந்த நவராத்திரி போயிட்டுருக்கு.
இந்த அருமையான வாய்ப்பை அளித்த திருவருள் டிவி அனைவருக்கும் எனக்கு ரொம்ப மனமார்ந்த நன்றி. ரொம்ப ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி தான் நான் கருதுறேன். நிஜமாவே நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது எனக்கு இந்த பாடினது. எல்லாருக்கும் நன்றி.
கண்டிப்பாக இந்த நவராத்திரியில் வந்து பொதுவாகவே வந்து குழந்தைங்களை கூப்பிட்டு போனோம் அப்படின்னா வந்து அந்த காலத்தில் என்ன எங்கேயாவது பாட சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு குழந்தைங்களுக்கும் அந்த மனசு இருக்கும். மேடை கிடைக்காம நம்ம எல்லாருமே நிறைய வந்து இன்னமும் முன்னேறணும் அப்படின்னு சொல்லி வந்து போராடிட்டு இருக்கோம். இந்த நவராத்திரியில வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய சேனல் சார்பாக எங்களுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம் கணேஷ். கண்டிப்பா வந்து இந்த நவராத்திரியில இங்க பாடின, பாடிட்டு இருக்கிற, பாட போற இந்த ஒன்பது இசைக்கலைஞர்களும் உங்க உங்களுடைய கெரியர்ல இன்னும் பெருசா வளரணும் அப்படின்னு எங்களுடைய சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி மக்களே.
நமஸ்காரம்.
நாலாவது நாளுடைய சிறப்பு என்னங்கிறத பார்த்துருப்போம். ஸோ நாளை மறுநாள் வந்து ஐந்தாவது நாள் இல்லையா? ஸோ அதுக்கான ஆயத்தம் நம்ம வந்து ரெடி ஆயிடணும். அதுக்கான விஷயங்கள், நைவேத்தியம், நிறம் எல்லாத்தையும் வந்து நாளை எபிசோடில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் திருவருள் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். இந்த வீடியோவை வந்து நீங்கள் லைக் பண்ணிட்டு உங்களுடைய ஃபீட்பேக், கமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து போஸ்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நாளைய வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Sujitha. நன்றி.